63 நாயன்மார்களில் ஒருவர். சமயக்குரவர் நால்வரில் ஒருவர். தேவார மூவர்களில் ஒருவர். 3 வயதில் உமாதேவியிடம் பொற்கிண்ணத்தில் ஞானப்பாலை உண்டவர். 3 வயதாக இருக்கும் போதே, அதாவது அந்த சிறிய வயதிலே தோடுடைய செவியன் என்ற தனது முதல் பாடலை திருஞான சம்பந்தர் பாடினார். கன்னி பருவமான பூம்பாவை என்ற பெண் பாம்பு தீண்டி இறந்தார். அந்த உடலை எரித்து எலும்பையும் சாம்பலையும் ஒரு குடத்தில் வைத்தார் அந்த பெண்ணின் தந்தை. இதை கேள்விப்பட்ட சம்பந்தர் திருமயிலை கோவிலை வணங்கி திருப்பதிகம் பாடி பூம்பாவையை உயிர்ப்பித்தார். சிவனடியார்கள் வைத்த பனைமரம் அனைத்தும் ஆண் பனைகளாக பூத்ததை கேள்விப்பட்டு பதிகம் பாடி அனைத்து ஆண் பனைகளையும் குலையின்ற வைத்தார். இப்படி பல அற்புதங்களை செய்த இவர் தன்னுடைய 16 வயதிலேயே மனைவியுடன் சேர்ந்து இறைவனடி சேருகிறார். திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் என்பவர் சைவ சமயத்தவர்களால பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர். சமயக்குரவர் நால்வர் என்பவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி, மாணிக்க வாசகர் ஆகியோர். இவர்கள் சைவ சமயத்தின் தேவாரம் மற்றும் திருவாசகத்தினை எழுதியவர்கள். இவர்களே நால்வர் என்றும் சமயக்குரவர் நால்வர் என்றும் அழைக்கப்படுவர். இவர்களில் இளம் வயதிலேயே தெய்வ அருள் பெற்று பாடல்களை இயற்றியவர் திருஞான சம்பந்தர். இவர் பாடியவற்றுள் இன்று வரை 386 பதிகங்கள் கிடைத்துள்ளன. இவை 3 திருமுறைகளாக பகுக்கப்பட்டுள்ளன. சேக்கிழார் பெரிய புராணத்தில் இவரை குறித்துதான் அதிகம் பாடல் இயற்றியிருக்கிறார். வம்பரா வரிவண்டு சருக்கம் எனும் இரண்டாம் காண்டத்தில் மொத்தம் 1256 பாடல்கள் சம்பந்தர் குறித்து இயற்றியுள்ளார். 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழனின் ஆட்சியின் போது சிதம்பரம் கோவிலில் கவனிப்பாரற்று கிடந்த திருமுறைகள் பூச்சிகளால் அரிக்கப்பட்டு அழிந்தவை போக எஞ்சியவையைத்தான் நம்பியாண்டார் நம்பி என்பவர் 12 திருமுறைகளாக தொகுத்திருக்கிறார். அதில் திருஞான சம்பந்தர் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்தவர். இவரது பாடல்கள் திருமுறையின் முதல் 3 தொகுதிகளில் தொகுக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டுள்ளது. பொது ஊழி 6ஆம் மற்றும் 10ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த 63 நாயன்மார்களில் இவர் மிகவும் முக்கியமானவர். இவர் அப்பரின் சமகாலத்தவர்.